இதில் என்னன்னு சொன்னால் அந்த செய்தியில நம்ம பார்க்கலாம், லம்மா அரச அபு உசைத், அபு உசைத் தாரீஸ் பண்ணிய பொழுது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், இது நடந்த பின்னால், அதாவது உறவு நடந்த பின்னால் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இதில் நீங்கள் பார்க்கலாம் என்னன்னு சொன்னால், அதில் அவங்க கொடுத்த waleema பற்றி வருது. அதில் அவங்க waleema கொடுத்து ஃப்ரூட் ஜூஸ் தான். ஏன் ஈத்தம்பழம் வந்து நைட்டில் ஊற வச்சு அடுத்த நாள் அந்த சாரை தான் என்ன செஞ்சாங்க, எல்லாருக்கும் பங்கிட்டாங்க. அப்போ அதில் வேற ஒரு இது வந்ததா வரல. அதில் என்ன வார்த்தை வருதுன்னு சொன்னால், ஃபமா சனஅ லஹும் தஆமன் வலா கர்ரபஹு இலைஹிம் இல்லம்ரத்தஹு இல்லம்ரத், அவர்களுக்கு உணவு செய்ததும் அதை பகிர்ந்ததும் அவர்களுக்கு நெருக்கி கொடுத்ததும் இந்த பெண் தான், அவனோட மனைவி தான் என்று வருது. அப்போ அந்த இடத்துல கொடுக்கப்பட்ட waleema வந்து ஒரு ஃப்ரூட் ஜூஸான ஒரு waleema. அப்போ இதில் இன்னொரு பகுதி நம்ம விளங்கிக் கொள்கிறோம். எப்பையும் நம்ம வந்து எந்த ஒரு நலவையும் குறைச்சி பார்க்கப்படாது. ஒருத்தர் வந்து waleema கொடுக்குறாரு, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஃப்ரூட் ஜூஸ் கொடுத்துட்டார். அப்படி கொடுத்துட்டாருண்டா பாருங்களேன், கஞ்சத்தனத்தில் உச்சகட்டம் தானே நம்ம பேசக்கூடாது. அதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அவர் வசதி உள்ளவர் தானே, அவருக்கு நல்லா கொடுக்கலாம் தானே என்றிருந்தாலும் சரி, அவர் வந்து இந்த மாதிரி கொடுத்தாருண்டா அதை ஒரு நாள் நம்ம என்ன செய்யக்கூடாது, தவறாக சொல்லக்கூடாது. சிறப்பு அவருக்கு ஒரு ஆடு அறுத்து waleema கொடுக்கறது சிறப்பு. ஏன்னா ரசூல் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுக்கு அதைத்தான் சொல்றாங்க. இருந்தாலும் ஒருத்தர் அப்படி கொடுத்துட்டாருன்னா அதை குறையாக என்ன செய்யக்கூடாது, முடிக்கக்கூடாது. அக்கதுனிக்காவோட இதான் என்ன வலிமாடு சோட்டிட்ஸோட முடிச்சிட்டாருன்னு சொன்னா அதை நம்ம குறையா என்ன செய்யக்கூடாது, பெருசாக எதிர்பார்த்தும் அப்படியே கவுத்தி விட்டாருன்னு என்னது இந்த மாதிரி சொல்லி அதை குறை சொல்றது பிழை. waleema என்றது திருமணத்தை பகிரங்கப்படுத்துறதுக்காக நடக்கக்கூடிய விஷயம். எனவே ஒரு தரப்பு வசதியானவராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அவர் waleema ஒரு அளவுக்கு சிக்கனமாக செஞ்சிட்டாருன்னா அதை குறைப்படுத்தக்கூடாது என்பதற்கு இது ஒரு ஆதாரம் எடுத்து நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு சில செய்திகளை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் இந்த மாதிரி, அதாவது வலீமாவை நம்ம எப்படி பார்க்கணும், அந்த வலீமாவை நம்ம எந்த கண்ணோட்டத்தோடு இருக்கணும் அப்படின்றதுக்கு இப்போ இந்த வசதி வசதி என்ற பழகி கூடுதலாக இப்படி பேசுறக்கூடாது, கூடுதலாக கொடுத்துட்டு போகிறது நல்லி கொடுக்கணும், அதில் என்ன பிழைக்கிற சஹாபாக்கள் கொடுத்தாங்க, ரசூலா கொடுத்தாங்கன்னு ஆர்வமூட்டுறதுக்கு அதை சொல்லக்கூடாது. அனுமதிக்கு தான் அதெல்லாம் என்ன செய்யணும், விளங்கப்படுத்தணுமே தவிர அவர்கள் கொடுக்கக்கூடிய பங்குல நம்ம கொஞ்சம் என்னது இன்னும் அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்கு இந்த செய்தியில பாருங்க. சஹீஹ் புகாரில 5178 ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லவ் துஈது இலா குராஇன் ல அஜப்த் வலவ் உஹ்திய இலைய குராஉன் லகபில்த். எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால், ஒரு சாப்பாட்டுக்கு அழைப்பு விடுக்கப்படுது, ஆட்டுடைய காலுடைய கீழ்ப்பகுதி அது மட்டும்தான் ஒரு சாப்பாடாக வச்சா எப்படி இருக்கு, யாரும் போக மாட்டாங்க. ஒரு கொஞ்சம் கறி கறி இருந்தால் தான் நம்ம போவோம். குரான் சொல்கிற அந்த காலுடைய லாடம் அடிச்சிருப்பாங்க, அந்த லாடத்துக்கு மேல் துண்டு பகுதி தான் சாப்பாடாக வச்சுக்கிறான். அதுக்கு எனக்கு அழைப்பு விடப்பட்டாலும் நான் போவேன் ரசூலா சொல்கிறான். இந்த பணிவு நம்மகிட்ட இருக்கணும். நிறைய பேருக்கு வந்து இந்த கோட் சூட் அடிச்சு போகிற வலிமாக போகிறது ஃபுல் ஹாப்பி.
ஹஜ்ஜி பெருநாள் நோம்பு பெருநாள் மாதிரி ரெடி ஆகுவாங்க. சரியா? இல்லாட்டி அந்த waleema போன எல்லாம் ரெடி ஆகிக்கணும், ஃபுல் ஃபேமிலிக்கு அதை எடுக்கணும் இதை எடுக்கணும்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் போட்டு அதெல்லாம் போட்டு ரெடி ஆயிடுவாங்க. இதே ஒரு ஏழை என்ன செஞ்சுப்பாண்டா, வலிமாக்கு வந்துருங்க அப்படின்னா அந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிரு. என்ன பாவம் அவனும் எவ்வளோ பேருக்கு செய்வானோ தெரியாது, இவர் போகாமிக்கிறதுக்கு ஒரு என்ன நம்ம போகாம தான் அவனுக்கு ஹெல்ப்பாக. சரியா? இவருக்கு ஒரு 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 அந்த அந்த மாதிரி வலிமாக்களை கலந்து கொள்ள விருப்பம் இல்லாதவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு ஏழையுடைய waleema அந்த ஹோலுக்கு நம்ம போகிறது நம்ம கண்டா என்ன நினைப்பாங்க, என்ன ப்ரொசீஜர் என்னதுக்கு ஆகிறது, என்ன தரம், இதெல்லாம் கெட்ட மோசமான சிந்தனைகள். அதை ரசூலுல் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லவ் துஇது இலா குராஇன் ல அஜப்த். எனக்கு வந்து சாதாரணமான அந்த அந்த கால் குழம்பு எனக்கு தரப்பட்டாலும் என்ன நான் போவேன். கால் குழம்புனா முழு கால் அல்ல, அதுக்கு எல்லாரும் போவாங்க தான். சரியா? இது வந்து காலுடைய அந்த கீழ்ப்பகுதியுடைய அந்த முள்ளு, அதை எனக்கு கறியா வச்சு எனக்கு அழைப்பு தந்தாலும் நான் போவேன். எனக்கு அது அன்பளிப்பாக தரப்பட்டாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். என்ன இதை கொண்டு வந்து தாரீங்க, இவ்வளோ ரேட்டில் உள்ளதை கொண்டு வாரீங்க, இவ்வளோ கொண்டு வாரீங்கன்ற அந்த இழிவாக பார்க்கக்கூடிய தன்மை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளும் யாருக்கும் என்ன செஞ்சதில்லை, செஞ்சதில் கெட்ட குணம் அது. அதனால தான் ரசூலா மா ஆப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத்து, எந்த ஒரு உணவையும் நபி அவர்கள் எப்பொழுதும் குறை சொன்னது கிடையாது. விரும்பினா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா எழும்பிடுவாங்க. அதை வந்து வெறுக்கிறேன், மோசமானது எனக்கு தின்னு, அந்த மாதிரி என்ன செய்ய மாட்டாங்க ரசூலுல்லாஹ் சொல்ல மாட்டார்கள். அடுத்து சஹீஹ் முஸ்லீம்ல வருது 1429 இலக்கம், இப்னு உமர் எல்லாம் அறிவிக்கிறாங்க. இதை ரசூலுல்லாஹ் சிஃபத்தா பண்பா சொன்னதே. இதுல இதா துஈதும் இலா குராஇன் ஃபஅஜீபு, ஒரு கால் எலும்பு துண்டுக்கு நீங்கள் விருந்து அழைக்கப்பட்டாலும் கட்டாயம் போங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். நீங்க போங்க, பதில் சொல்லுங்கன்றாங்க. அப்போ waleema என்று கொடுக்கப்படுறது எதுவாக இருந்தாலும் நம்ம போற பழக்கம் என்ன செய்யணும், இருக்கணும். அது எப்படிப்பட்ட நிலைமையில கொடுக்கப்பட்டாலும் அதை பாராட்டி துவா செய்யற பழக்கம் இருக்கணும். நல்லா கொடுக்கப்படுறதுக்கு பாரக்கல்லாவை தஜ்வீதோடையும் வழங்கிட்டா, நோமலா கொடுக்கப்படுறதுக்கு பாரக்கல்லாவை நோமலாவைன்னு சொல்லிட்டு வர்றது என்னது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த பணக்கார வலிமாக்களுக்கு போய் பாரக்கல்லா உலக்க பாரக்கா லைக்க ஜமா பைனக்குமா ஃபிகர் இப்படி சுற்றி ஒரு சுவரை மறைச்சிட்டு மறுபடியும் மாப்பிள்ளைக்குன்னா தவறி மறுபடியும் திருப்பி பாரக்கல்லா உலக்க பாரக்கலைக்கு திருப்பி திருப்பி அவருக்கு பல பாரக்கல்லாவை சொல்றது. இந்த ஏழையிட்ட ஒரு கல்யாணத்துக்கு போனான்னு சொன்னால் மாட்டிட்டாருன்றதுக்காக பாரக்கல்லா உலக்க சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டு வந்துடுற. இதெல்லாம் எங்களுடைய கெட்ட, அவனுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுடைய கெட்ட குணத்துக்கான அடையாளம். அதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை வெறுப்பான், அந்த தவாதோ இல்லாத குணத்துக்கு. அடுத்தது என்னன்னு சொன்னா, இந்த செய்திகள் ஒரு ஆதாரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட ஒரு பண்பாளராக இந்த waleema விஷயத்தில் நடந்து கொண்டார்கள், நடந்து கொள்ள சொன்னார்கள், நடந்து கொண்டார்கள், நடந்து கொள்ள சொன்னார்கள் அப்படின்றதுக்கு இது ஒரு ஆதாரம். அடுத்ததாக இந்த வலீமாவை பொறுத்த வரைக்கும் இந்த வலீமாவில் வந்து அது சிக்கனமாக இருக்க வேண்டுமா, அதை பற்றி ஒரு செய்தி முஸ்னத் அஹமதுல 24529 இலக்கம்.
இந்த செய்தி வந்து எப்படி வருதுன்னு சொன்னால், காசிம் பின் முஹம்மத், அதாவது பின் அபிபக்கர் அவர் அறிவிக்கிறார். அன் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா வழியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அஅதமன் நிகாஹி பரக்கத்தன் ஐசரஹு முஉனத்தன், ஐசரஹு மஊனத்தன் முஉனத்தன் ரெண்டு மாதிரி இருக்கு. அதாவது நிக்காஹில் பரக்கத்து பொருந்தியதுன்னு சொன்னால் செலவால் குறைந்தது, செலவால குறைந்தது பரக்கத்து பொருந்தியதுன்னு ஒரு செய்தி வருது. இது பலகீனமான ஹதீஸ், தஈஃபான பலகீனமான ஹதீஸ். சிக்கனமாக ஒருத்தர் கொடுத்தா நம்ம கட்டாயம் போகணும், வசதியாக கொடுத்தாலும் கட்டாயம் என்ன செய்யணும், போகணும். அதுதான் செய்தியில் வருதே தவிர இதுதான் பரக்கத்தால் கூடியது அப்படின்னு எந்த செய்தியும் என்ன செய்யலை, வரல. பொதுவாக நம்ம சொல்லலாம் என்னன்னு சொன்னால், வீண் விரயங்கள் அற்ற மார்க்கத்துக்கு முரண் இல்லாத எல்லா திருமணங்களும் என்ன பரக்கத்துக்குரியது தான் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த செய்தி பலகீனமான, இது பல வாத பிரதிவாதங்கள் போன ஒரு ஹதீஸ். ஆனால் இது பலகீனமான ஒரு செய்தி. இதுக்கு பின்னால் ஹதீஸ் கலை விமர்சனங்கள் என்று சொல்லி இதில் நிறையவே உண்டு.